Thiruthani திருப்புகழ் ரொம்ப இனிமையான திருப்புகழ். அருணகிரிநாதர் உருகி thiruthani முருகனை நினைச்சு பாடியிருக்காரு.
எனக்கென யாவும் படைத்திடு நாளும் இளைப்பொடு காலம் தனில் ஓயா எடுத்திடு காயம் தனைக்கொடு மாயம் இலச்சையிலாதென் பவமாற உனைப்பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார்த்தங் குளிமேவி உரைத்திடுவார்த்தங்குளிமேவி உணர்த்திய போதம் தனி பிரிவாதொன் பொலச்சர நாளும் தொழுவேனோ வினைத்திற மோடன்றெடுத்திடும் வீரன் விளக்கொடு வேல் கொன்றவன் நீயே விளப்பென மேல் ரெண்டிடும் விருப்புற வேதம் புகழ்வோனே விளப்பென மேல் நின்றிடனரும் விருப்புற வேதம் புகழ்வோனே சினத்துட சூரன் தனைக்கொடு வேலில் திறத்தினை மாறும் முருகோனே தினைப்புனமேவும் குறக்கொடியோடும் thiruthani மேவும் பெருமானே.
முருகாசரணம்.